எல்லாமே நம்ம வந்து அதை செப்பரேட் பண்ணக்கூடிய பணிகள் அனைத்துமே இபி வந்து முடிச்சிருக்காங்க சார். இதுக்கு மேல அப்படின்னா காத்தடிச்சு மரம் விழுந்து அதுக்கு மேல ஏதாவது நடந்தால்தான் உண்டே தவிர நம்ம வந்து ப்ரிவென்டிவ் மெஷரா பண்ண வேண்டிய அனைத்துமே 115 பில்டிங் வந்து இடிக்க வேண்டிய நிலையில இருந்து இடிச்சு முடிச்சாச்சுங்க சார். மற்றபடி மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில இருக்கும். இன்னும் மழை
எவாக்குவேஷன் பண்ணவங்க எல்லாமே முதல்ல ப்ரிவென்டிவாகவே காலி பண்ணி வச்சுட்டு அவங்கள கல்யாண மண்டபத்தில் எங்கே பண்ணுவாங்க. Because I don't want complaints of no அங்கே தண்ணி வந்துச்சு அதுக்கப்புறம் சொன்னாங்க அந்த மாதிரி வந்து நல்ல collectors, not only for Thanjavur. Season is போய் பார்த்துட்டு idea is to minimize loss of life as much as possible. And then தாராளமாக சாப்பாடு கொடுங்க எல்லாத்துக்கும், ஒரு கம்ப்ளைண்ட்.
4.21 centimetre sir. இதுல அந்த ஆவுடையார் கோயில், மணமேல்குடி ரெண்டு தாலுக் கோஸ்டல் ஏரியா சார். இதுல அதிகபட்சமா மீமிசல்ல மட்டும் 6 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு சார். கோட்டைப்பட்டினம் வந்து 5.2 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு சார். இப்படி இருந்தும் கேம்ப் வைக்கிறது கேம்ப் வைக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படல. அப்படியே ஏற்படி நம்ம வந்து 15,400 பேஷண்ட் ரெடியாக வச்சிருக்கோம் சார். நமக்கு வந்து புயல் பாதுகாப்பு மையம் அப்படின்னு 9 மையங்கள் செயல்பட்டு ஷெல்டர்ஸ் இருக்கு சார். தேவைப்படின் அதையும் யூஸ் பண்ணிக்கோம் சார். இது இல்லாம நம்மளோட இபி போல் சாய்ந்திருந்தா நம்ம கிட்ட ஒரு 4000 போல்ஸ் கையில ரெடியாக இருக்கும் சார். அது 50% நம்மளோட ரெக்குவயர்மெண்ட் 50% சார் தயார் நிலையில் இருக்கும். அது இல்லாமல் தாழ்வா தயார் நிலையில் இருக்கும் சார்.
டிஎன்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் வந்துச்சா?
எஸ் சார், நம்மளுக்கு வந்து என்டிஆர்எஃப் டீம் மொத்தம் வந்துட்டாங்க. ஒரு யூனிட் வந்து சார். எஸ்டிஆர்எஃப் ஸ்டேஷன் வந்து இதுல சார், அறந்தாங்கியில என்டிஆர்எஃப் ஸ்டேஷன் நடத்தாங்க சார். மானிட்டரிங் ஆஃபீஸர் கூட இருக்கு sir.
Sir, good morning sir. Actually நேற்று வந்து என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் வச்சு ஜாயிண்ட் மீட்டிங் மாதிரி போட்டோம் சார். அவங்க அந்தந்த லொகேஷனுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம் சார்.
24 ஹவர்ஸ் நமக்கு சராசரியாக ஒரு 9 மில்லிமீட்டர் தான் சார் பெஞ்சிருக்கு. நம்ம மார்னிங்லேருந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம் சார். எங்கேயும் வாட்டர் லாகிங்கோ இனண்டேஷனோ எதுவும் வரல சார். ரெயின்ஃபால் ட்ரெண்ட்ஸ் படி பார்க்குறப்ப சிதம்பரம் சைடு தான் கொஞ்சம் ரெயின்ஃபால் பிக்கப் ஆயிட்டு இருக்கு sir. But still light rainfall தான் சார்.
ரெடியா? இந்த டிட்வா புயல் பாதிப்பு சம்பந்தமாகவும் அதன் விளைவாக மழை காற்று சம்பந்தமாகவும் அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர், புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர், நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர், தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் விழுப்புரம் ஆட்சித்தலைவர், அந்த மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர், அதோடு அங்கே இப்போ அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற மானிட்டரிங் ஆபீசர்ஸ், IAS officers அவங்களும் கலந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள், அந்த பகுதி எப்படி இருக்கு என்பதையெல்லாம் இப்பொழுது காணொலி காட்சி வாயிலாக நாங்கள் அவர்களோடு நேரடியாக நாங்கள் பேசியிருக்கிறோம். பொதுவாக அதிகமாக மழை பெய்திருக்கிற பகுதி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தோப்புத்துறை அந்த பகுதியில் தான் மழை பெய்திருக்கிறது. 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்த பகுதி தோப்புத்துறை, நாலு வேதபதி என்ற அந்த இரண்டு இடங்களில் தான் அதிகப்படியான மழை பெய்திருக்கிறது. மீதி இடங்களில் சராசரியாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த புயலை பொறுத்தளவிற்கு கீழே ராமநாதபுரத்தில் இருந்து கடல் ஓரமாகவே இந்த புயல் வந்து கொண்டிருக்கிறது. சென்னை வரை வரும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் சென்னைக்குள்ளே வருகிறதா அல்லது அப்படி வெளியே போகிறதா என்பதை வானிலை ஆய்வு மையம் இன்னும் தெளிவாக சொல்லவில்லை. இன்றைக்கு சொல்லியிருக்கிற ஒரு அறிக்கையின்படி சென்னைக்கு புயல் வராமல் சென்னை ஓரமாகவே போகும் என்ற அந்த அறிவிப்பை சொல்லியிருக்கிறார்கள். அது இன்றைக்கும் நாளைக்கும் அதை நாங்கள் மாவட்ட நிர்வாகம், நம்முடைய அரசாங்கம், குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். எல்லா மாவட்ட நிர்வாகங்களுக்கும் அறிவுறுத்தியிருப்பது, அங்கே தாழ்வான பகுதியில் இருப்பவர்களை தங்க வைப்பதற்கு வேண்டிய அந்த பணிகளை செய்வதற்கு சரியான கல்யாண மண்டபங்களை தயார் செய்ய சொல்லியிருக்கிறோம். அவருக்கு வேண்டிய சாப்பாடு, குழந்தைகளுக்கு வேண்டிய பால் போன்றவையெல்லாம் நாங்கள் ரெடியாக தயாராக வைக்க சொல்லி இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் சார்பாக இருக்கிற TNDRF சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு பணியிலே ஈடுபடக்கூடிய அதிகாரிகள் 16 அணிகள் TNDRF Tamil Nadu பேரிடர் அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் 16 பேரும், NDRF மத்திய அரசாங்கத்தின் சார்பாக வரக்கூடிய 12 அணியும், மொத்தம் அப்பொழுது 28 அணிகள் அந்த தயாராக இருக்கிறது. அது காணாது என்று சொல்லி இன்னும் 10 வேண்டும் என்று, அதிகமாக வேண்டும் என்று கேட்கிறோம். அவர்களை பிற மாநிலங்களிலிருந்து விமானம் மூலமாக 10 அணிகளை நாங்கள் வரவழைக்க இருக்கிறோம். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த பகுதிக்கு தேவை இருக்கிறதோ அந்த பகுதிக்கு அனுப்புகிறோம். விமானப்படைக்கும் கோஸ்டல் கார்டுக்கும் நாங்கள் எச்சரிக்கை செய்து வைத்திருக்கிறோம். தேவை இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் உதவி வேண்டும் என்பதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் நம்முடைய இங்கே வந்து இந்த இடத்திற்கு வந்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். நாங்கள் இன்றைக்கு ஆய்வு செய்திருக்கோம். தொடர்ந்து அதிகாரிகளோடு நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். அங்கங்கே இருக்கிற அந்தந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் அந்த களப்பணியில் இருக்கிறார்கள். எந்த விதமான பாதிப்பில்லாத ஒரு சூழ்நிலையை, இந்த புயலிலே வருகிற பாதிப்பில்லாத ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் சமாளிக்கும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமாளிப்பார்கள்.
சார், போக்குவரத்து எப்படி சார் இருக்கு டெல்டா மாவட்டங்கள்ல? மக்களுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு சார்?
இதுவரை மிகப்பெரிய பாதிப்போ, போக்குவரத்து பாதிப்போ, உயிரிழப்பு, குறிப்பாக உயிரிழப்பு இதுவரை இல்லை. இதுவரை கால்நடை 16 கால்நடைகள் இறந்திருக்கிறது. குடிசை 24 இடிந்து இருந்திருக்கிறது. அவ்வளவுதான் ஒழிய உயிரிழப்பு எதுவும் இல்லை. போக்குவரத்து எங்கேயுமே தடைபடவில்லை. தடைபடாமல் இருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை வேலைகளை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
10 என்டிஆர்எஃப் கேட்டிருந்தோம்ல சார், அவங்க எங்க நம்ம இது பண்ண போறோம், எந்த இதுக்கு நம்ம?
இப்ப விழுப்புரத்துல சென்டரா வச்சிருக்கோம்.
5 விழுப்புரம், 5 டீம் விழுப்புரம், 5 டீம் சென்னை.
5 டீம் விழுப்புரம், 5 டீம் சென்னை. எவ்வளவு தேவை இருக்கிறோம்,
தேவைப்பட்டு அனுப்பிச்சிடுவோம்.
எங்கே தேவை இருக்கிறோம் அந்த பகுதிக்கு அனுப்புகிறோம். கோஸ்டல்லையும் கடற்படையை வச்சு சொல்லி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஹெலிகாப்டர் வேண்டி இருந்தால் அதுவும் தேவை இருக்கும் என்பதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக நாங்கள் சொல்லி வைத்திருக்கிறோம்.
சார், அதே போல் அந்த சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்படுமா சார்? இந்த
கடற்கரை ஓரமாக யாரும் போக வேண்டாம். இந்த இன்னைக்கும் நாளைக்கும் 2 நாளைக்கும் கடற்கரை ஓரமாக யாரும் போக வேண்டாம். காற்றினுடைய மழை இருக்கிறதோ இல்லையோ, காற்றினுடைய வேகம் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே காற்று அதிகமாக இருக்கிற நேரத்தில் மழையும் சேர்ந்து கொள்ளும் என்று சொன்னால் அது நமக்கு ஒரு பாதிப்பாகும். குறிப்பாக அந்த செல்ஃபி எடுக்கிறவர்கள் கடற்கரை ஓரமாக போகாமல் இருப்பது நல்லது.
சார், அந்த நாகப்பட்டினம் அந்த மீனவர்கள் வந்து பல இடங்கள் வந்து அந்த போட்டெல்லாம் வந்து சேதமடைந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க கான்ஃபரன்ஸ்ல. அது எந்த மாதிரி?
அதாவது போட்டு சேதமாயிருந்தால் கணக்கெடுக்கிறாங்க. போட்டு சேதம், நெற்பயிர்கள் சேதம், வேறு விதமான விவசாய செடிகளோ அல்லது பயிர்களோ சேதம் இருக்கும் என்று சொன்னால் அதையும் கணக்கெடுக்கிற பணிகளை 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல திங்கட்கிழமை இருந்தால் அந்த பணிகளை அதிகாரிகளோடு சேர்ந்து செய்ய முடியும். அதற்கு வேண்டிய நஷ்டஈடுகளை உடனடியாக முதலமைச்சர் வழங்க சொல்லி இருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நகர்வையும் அவர் நேரடியாக கவனிக்கிறார்கள். அதான் ஒரு முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, அதிகாரிகளும் அமைச்சர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய நகர்வுகளை, அதிகாரிகளுடைய நகர்வுகளை, மாவட்ட ஆட்சியினுடைய நகர்வுகளை எல்லாம் நேரடியாக முதலமைச்சர் பார்க்கிற காரணத்தால் இந்த புயலை மிக சாமர்த்தியமாக இந்த அரசாங்கம் சமாளிக்கும்.
சார், இந்த புகார் எண்கள் அறிவிச்சிருக்கிறோம், எத்தனை புகார்கள் வந்திருக்கு, அது என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம் சார் இந்த புகார் எண்களுக்கு?
அது வந்து மாவட்ட ஆட்சியர்
அந்த புகார் வந்து மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு நேற்று நாங்கள் 1 கோடி பேருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கோம். இந்த புயலை பற்றி 1,24,00,000 பேருக்கு இந்த புயலை பற்றி, புயல் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதையெல்லாம் 1,24,00,000 பேருக்கு நாம் குறுஞ்செய்திகள் மூலமாக நாம் சொல்லி இருக்கிறோம்.
மொத்தம் 1306 புகார்கள் வந்தது.
மொத்தம் இது 1264 புகார்கள் வந்திருக்கிறது. அதில் 1200 புகார்கள் அதை நாங்கள் சரி செய்திருக்கோம். எங்களுக்கு புகார்கள் வருகிற நேரத்தில் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு, எந்தெந்த துறை சம்பந்தமாக புகார்கள் வருகிறதோ அந்தந்த துறைகளுக்கு நாங்கள் அனுப்பி தகுந்த நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கோம்.
நாகப்பட்டினம் மாவட்டம் தாண்டி டெல்டா மாவட்டங்களை வேற எங்க? இங்க கடலூர் சைடு, பாண்டிச்சேரி சைடு அங்க எங்க பாதிப்பு வரும்?
இப்ப நாளைக்கு நாகப்பட்டினத்தை தாண்டி வரும்போது கடலூர், விழுப்புரம் அப்படித்தான் நமக்கு பாதிப்பு வரும். அதனால கடலூர், விழுப்புரம் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துக்கு நாங்கள் எச்சரிக்கை பண்ணியிருக்கோம். குறிப்பாக கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் குறிப்பாக, ஏன்னா ஒரு ஒரு புயல் வரும்போதும் கடலூர் தான் நிறைய பாதிக்கும், அவரையும் நாங்கள் எச்சரிக்கை செய்திருக்கோம்.
சென்னையில மெரினா கடற்கரை நிறைய பொதுமக்கள் காலையிலே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. மெரினால முதல்வர் அறிவுறுத்தி இருந்தாரு.
இல்ல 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 முதலமைச்சர் தாயுள்ளத்தோடு தமிழ்நாட்டில் இருக்க யாரும் எந்த விதமான உயிரிழப்போ வேற பாதிப்போ வரக்கூடாது என்ற எண்ணத்தோடு யாரும் அவசியம் இல்லாமல் வெளியே போக வேண்டாம் என்று முதலமைச்சர் வேண்டுகோளாக சொல்லியிருக்கிறார்கள். அதை பொதுமக்கள் தயவு செய்து கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், டெல்டா மாவட்டங்களுக்கு கூடுதலா மானிட்டரிங் ஆபீசர்ஸ் ஏதாவது இப்போ நம்ம ஒவ்வொரு மானிட்டரிங் ஆபீசர் ஏற்கனவே போட்டிருந்தோம், கூடுதலா மானிட்டரிங் ஆபீசர்.
இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு ஒரு மானிட்டரிங் ஆஃபீஸர் இருக்காங்க. எங்கே அதிகப்படியான சேதங்கள் வருகிறதோ நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு 30ஆம் தேதி தெரிஞ்சா அங்கே ஒரு அதிகாரியோ ரெண்டு அதிகாரியோ சம்பந்தப்பட்ட எந்த துறை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த துறையை சார்ந்த உயர் அதிகாரிகளையும் அங்கே அனுப்புவதற்கு தயாராக இருக்கும்.
சார், இப்ப வானிலை ஆய்வு மையம் எந்த பகுதியில கரையை கடக்கணும்னு தெளிவா சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க.
இன்னும் சொல்லுவாங்க
எந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்காங்க சார்? எப்படி?
அவங்க இல்லை, அவங்களும் நம்ம கண்ட்ரோல் ரூமு சிஆர்எஸ்ஆரும் கோஆர்டினேஷன்ல அவங்க எப்பயும் கோஆர்டினேஷனாக இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு தகவலையும் எங்களுக்கு சொல்றாங்க. நாங்கள் அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி இந்த கட்டுமானத்தில் வந்து இந்த உயரமா வந்து ட்ரான் வச்சுக்காங்கல்ல, அதெல்லாம்.